கனடாவில் அதிக ஊதியம் தரும் வேலைகளை கனடாவின் புள்ளி விவரங்கள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த வேலைகள் பெரிய நகரங்கள், சிறிய நகரங்கள் மற்றும் தொலைதூர வடக்கு பிரதேசங்களில் கூட கிடைக்கின்றன. ஐம்பத்தேழாயிரம் டாலர்கள் முதல் ஒரு லட்சத்து முப்பத்தோராயிரம் டாலர்கள் வரை இந்த வேலைகளுக்கு ஆண்டு சம்பளம் வழங்கப்படுகிறது. கள செயற்பாட்டு மேலாளர்கள், ஃபீல்ட் ஆபரேஷன் மேனேஜர்ஸ், நிர்வாக ஊழியர்கள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப், கள மேற்பார்வையாளர்கள், ஃபீல்டு சூப்பர்வைசர்ஸ் மற்றும் ஆட்சேர்ப்பு எழுத்தாளர்கள், ரெக்ரூட்மெண்ட் கிளார்க்ஸ் ஆகிய வேலைகளுக்கு இந்த சம்பள எல்லை வழங்கப்படுகின்றது. நுனாவுட்டில் கள செயற்பாட்டு மேற்பார்வையாளர் மற்றும் ஆட்சேர்ப்பு எழுத்தர் போன்ற சிறப்பு பணிகள் கிடைக்கின்றன. இதற்கு கிட்டத்தட்ட எண்பதாயிரம் டாலர்கள் வரை ஆண்டு சம்பளம் வழங்கப்படுகின்றது. ஒன்டாரியோவில் நிர்வாக பதவிகளுக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்று பதினேழு தொடக்கம் அறுபத்தோராயிரத்து எழுநூற்று அறுபத்தோரு டாலர்கள் ஆண்டு சம்பளமும் வழங்கப்படுகின்றது. இந்த வேலைகளுக்கு தலைமைத்துவம் அல்லது அலுவலக ஆதரவு அனுபவம் மற்றும் மாலை அல்லது வார இறுதிகளில் வேலை செய்யும் திறன் தேவை. ஆர்வமுள்ளவர்கள் ஜிசி வேலைகள் வலைத்தளம் மூலம் விரைவாக விண்ணப்பிக்க வேண்டும் என கனடாவின் புள்ளி விவரங்கள் நிறுவனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.